அறிவு இல்லையா? என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கேன்னு தெரியுமா? பைக்கை கொண்டு போவாத கேக்குறியா? போய் இடிச்சிட்டு வந்திருக்கியே. அந்த பைக்குக்கு எவ்வளவு செலவாகும் தெரியுமால?
அப்பா சாரிப்பா, தெரியாம இடிச்சிட்டேன்ப்பா. ஆ அப்பா அடிக்காதப்பா, இனிமே போய் பைக்கை எடுக்க மாட்டேன்ப்பா.
இங்க என்ன நடக்கு? எதுக்கு என் பிள்ளைய போட்டு அடிச்சிட்டு இருக்கீங்க இப்போ?
அவ என்ன பண்ணான்னு உனக்கு தெரியுமா?
அவன் என்னவும் பண்ணிட்டு போறான். அவனை போட்டு இப்படி அடிச்சுக்கிட்டு கிடக்கீங்க. நானே கருவேப்பிலை கொத்து மாதிரி ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளைய வச்சிருக்கேன். அவனை அடிச்சு கொன்னுருவீங்க போல இருக்கே. போங்க அந்தால. ஆமா செல்லம், நம்ம உள்ள போலாம்.
Few minutes later.
அம்மா.
நீ எல்லாம் ஒரு மனுஷனால உனக்கு கண்ணு முன்னாடி இருக்கா பின்னாடி இருக்கா அறிவே கிடையாதா? இப்படி க- வீட்ல இருக்க பொருள் எல்லாம் போட்டு உடைக்கிய. நீ இப்ப உழைச்சு வாங்குனேன்னு உனக்கு தெரியும். உங்க அப்பா வாங்குனே தானே, உனக்கு என்ன?
ஏம்மா தெரியாம தானம்மா உடைச்சேன்.
தெரிஞ்சு இன்னொன்னு போட்டு உட, தெரியாம உடைச்சானா.
ஏய், இங்க என்ன பிரச்சனை?
அப்பா தெரியாம ஒரு சின்ன கிளாஸை உடச்சிட்டேன்ப்பா.
ஏய், தெரியாம தானே உடைச்சா விடு. இதுக்கு போய் ஏசிக்கிட்டு கிடக்க.
என்ன உங்க ரெண்டு பேருக்கு இப்ப என்ன வேணும்? இருக்கிற பொருள் எல்லாம் உடைச்சு வீட்டையே நாசமாக்குங்க, அதானே உங்களுக்கு வேணும்? போங்க அந்தால. அவனை நான் ஒண்ணுமே சொல்லக்கூடாதா? என் பிள்ளை தானே அவன், நான் அவனை ஒண்ணும் சொல்லக்கூடாதா? வந்துட்டாவ சப்போர்ட்டுக்கு.